தென்காசியில் குளியல் அறையில் இளம்பெண் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியான பால் வியாபாரி போலீஸில் சிக்கியிருக்காரு. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் நபரின் மனைவியை உள்ளூர் பால் வியாபாரி கொடூரமாக கொலை செஞ்சது ஏன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். தென்காசி மாவட்டம் அருணாச்சலத்தைச் சேர்ந்தவர் முருகச்செல்வி. இவரது கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலையில் 10 வயது மகனுடன் தனியாக வசித்து வந்திருக்காரு. இந்த நிலையில் சம்பவத்தன்று விடிந்து நீண்ட நேரம் ஆகிய முருகச்செல்வி வெளியே வரவில்லை. இதனால் பக்கத்து வீட்டில் வசிக்கும் அவரது தோழி ஒருவர் முருகச்செல்வி எங்கே சென்றார், ஏன் இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை என ஷாக் ஆகியிருக்காங்க. உடனே அவரது வீட்டிற்கு சென்ற போது முன்பக்க கதவு திறந்த நிலையிலே இருந்திருக்கு. சத்தம் போட்டும் வெளியே வராததால் உள்ளே சென்று பார்த்தபோது பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. குளியல் அறையில் முருகச்செல்வி ரத்த வெள்ளத்தில் சடலமாகவும் கிடந்திருக்காங்க. அதை கண்டு பதறிப்போன அவரது தோழி அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்து ஊர்க்காரர்களிடம் தகவலை சொல்லி போலீஸுக்கும் ஃபோன் செஞ்சிருக்காங்க. இதனை அடுத்து விரைந்து வந்த போலீசார் ரத்த வெள்ளத்தில் கிடந்த முருகச்செல்வியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. கணவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்த முருகச்செல்விக்கு என்ன நடந்தது, யார் அவரை கொலை செய்தார், கொலைக்கான காரணம் என்ன என்ற பல்வேறு கோணங்களில் விசாரித்தாங்க. அதில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. சம்பவத்தன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா இதே பகுதியைச் சேர்ந்த பால் வியாபாரியான சரத் என்பவர் கடும் பதற்றத்துடன் இருசக்கர வாகனத்தில் சென்றதாக ஊர்க்காரர்களில் ஒருவர் போலீஸுக்கு துப்பு கொடுத்திருக்காரு. மேலும் கொலை செய்யப்பட்ட நேரத்தில் செல்போன் டவரில் பதிவான மொபைல் எண்களில் சரத்தின் எண்ணும் மேட்ச் ஆகியிருக்கு. இதனால் சரத்தை தூக்கி காவல் நிலையத்தில் வைத்து கிடுக்குப்பிடி விசாரணையை நடத்தியிருக்காங்க. ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த சரத் ஒரு கட்டத்தில் தன்னை விசாரித்து கொண்டிருந்த காவலர்களை அலற விட்டிருக்காரு. தனியாக வசித்து வந்ததால் நகைக்காக முருகச்செல்வியை கொலை செய்ததாக போலீசிடம் சரத் கூறியிருக்காரு. திட்டமிட்டு முருகச்செல்வியின் வீட்டிற்கு புகுந்தவர் கம்பியால் தலையில் அடித்து அவரை கொலை செய்துவிட்டு தாலிச்சங்கிலியை பறித்து கொண்டு ஓடியிருக்காரு. இதனையடுத்து சரத்தை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. நகைக்காக தனியாக வசித்து வந்த பெண்ணை பால் வியாபாரி கம்பியால் தலையில் அடித்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.